வணக்கம். எழுதி வச்சுங்க, RSS ஒரு மாநிலத்தில் பரிபூர்ணமாக தடை செய்ய போகிறார்கள். அந்த மாநிலம் கர்நாடகமாக இருக்க போகிறது. கர்நாடகத்தினுடைய மிக முக்கியமான காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பிரியங்க் கார்கே சில தினங்களுக்கு முன்பு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறார், ஒரு பிரஸ் மீட். அந்த வீடியோ இன்றைக்கு உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. பிரியங்க் கார்கே இதில் சில கேள்விகளை கேட்கிறார். என்ன கேட்கிறார் அப்படின்னா, RSS என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் இல்லையா, அது அடிப்படையிலேயே சட்டத்திற்கு புறம்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம். RSS என்று சொல்லக்கூடிய இயக்கத்திற்கு இந்தியாவினுடைய சட்டத்தின்படி ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட ஒரு அமைப்பா கிடையாது. அதுல யார் யார் எவன் எவன் உறுப்பினராக இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? கிடையாது, எதுவுமே கிடையாது. சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய RSS என்று சொல்லக்கூடிய இயக்கம், இந்த இயக்கத்திற்கு இந்தியாவுடைய தலைநகரத்தில் 300-400 கோடி ரூபாய்க்கான ஒரு கட்டிடம் எழுப்பப்படுகிறது. எங்கிருந்து வருகிறது? மோகன் பாகவத்திற்கும் மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் RSS கட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்திற்கான நிதி. நட்டாயா, களைபறித்தாயா? இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனத்தை தான் மோடியையும் அமித்ஷாவையும் மோகன் பாகவத்தையும் பார்த்து நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. எந்த வேலையும் செய்கிறதில்ல இல்லையா? இப்ப கம்யூனிஸ்டுகள் என்று சொல்கிறோம். கம்யூனிஸ்டுகள் என்ன பண்ணுகிறார்கள்? அவர்கள் உண்டியல் ஏந்துகிறார்கள். யாரிடம்? மக்களிடம் இல்லையா? பெரும்பாலான கட்சிகளுக்கெல்லாமே ஏதோ ஒரு கணக்கு வழக்குகள் இருக்கிறது, ஒரு அமைப்பாக செயல்படுவதற்கான சட்டபூர்வமான ஆதாரங்கள் இருக்கிறது, அந்த வழிமுறைகளை பின்பற்றுகிறார்கள். ஆனால் RSS என்று சொல்லக்கூடிய அமைப்பு அப்படி ஒண்ணுமே இல்லை. ஆனால் இந்தியாவில் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. 3 முறை பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டார்கள் என்பதற்காக தடை செய்யப்பட்ட இயக்கம் அது. அப்படி இருக்கக்கூடிய இயக்கத்திற்கு இன்றைக்கு டெல்லியில் 300-400 கோடி ரூபாய்க்கான ஒரு கட்டிடம் எழுப்பப்படுகிறது. இந்தியாவுடைய பல்வேறு நகரங்களில் எழுப்பப்படுகிறது. இதற்கெல்லாம் பணம் எங்கிருந்து வருகிறது என்று மல்லிகார்ஜுன கார்கே கேட்கிறார். இடி இருக்கு, சிபிஐ இருக்கு, விசாரணை நடத்த தயாரா மோடி அப்படின்னு கேட்கிறார் அவர். ஏற்கனவே இதே மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸ் கட்சி ஆட்சி பொறுப்பேற்றது மிக முக்கியமான ஒரு செய்தியை சொன்னார். காங்கிரஸ் கட்சி ஆட்சி பொறுப்பேற்றதும் VHP என்று சொல்லக்கூடிய இயக்கத்தை எப்படி கர்நாடகாவில் தடை செய்வது என்பதை பற்றி நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். விஸ்வ இந்து பரிஷத் என்று சொல்லக்கூடிய இயக்கத்தினுடைய இந்தியாவில் என்னென்ன சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். அதிகமான போக்சோ கேசுகளில் எவெல்லாம் சிக்கியிருக்கிறான்னா விஸ்வ இந்து பரிஷத்தை சார்ந்தவர்கள் தான். அதிகமான கிரிமினல் வழக்குகளில் மாட்டியிருக்கிறவன் இந்த VHP அமைப்பை சார்ந்தவன் தான். அடி, கொலை, கொள்ளை இந்த மாதிரியான கேசுகள் எல்லாம் VHP அமைப்பை சார்ந்த எத்தனை பேர் இன்னைக்கு உள்ள போயிருக்கிறான் அப்படிங்கிறதுக்கான பட்டியல் ஒரு மிகப்பெரியது இல்லையா? அப்ப மல்லிகார்ஜுன கார்கே, மன்னிக்கவும், பிரியங்க் கார்கே தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்கிறார்? RSS என்று சொல்லக்கூடிய இயக்கத்திற்கு எங்கிருந்து பணம் வருகிறது, இது எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற கேள்வி கேட்கிறார். கூடுதலாக அவர் ஒரு செய்தியை சொல்கிறார். RSS என்று சொல்லக்கூடிய இயக்கமே இந்தியாவிற்கு பேராபத்தான இயக்கம் என்று சொல்கிறார். உங்களுக்கு ஒரே ஒரு புத்தகத்தை மட்டும் நான் பரிந்துரை பண்றேன். திருமுருகன் காந்தி அவர்களுடைய பதிப்பகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான புத்தகம். அதுல அமெரிக்கா மாதிரியான இடங்கள்ல இருந்து, அதாவது இங்க நம்முடைய வரிப்பணத்திலிருந்து அமெரிக்காவில் போய் வேலை செய்யக்கூடிய RSS காரன்லாம் RSSக்கு எப்படி பணம் திரட்டுறான், அதுக்கு மெயினான ஆள் யார் அப்படிங்கிறத ஒரு சின்ன புத்தகம் அம்பலப்படுத்துகிறது. அது எல்லா வீட்லையும் வாங்கி வைங்க, ரொம்ப முக்கியமான புத்தகம் அது. சரி, இப்போ RSS என்று சொல்லக்கூடிய இயக்கம் எவ்வளவு பெரிய ஆபத்தானது, அது இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு எவ்வளவு பெரிய சிக்கலை உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் இந்த பதிவுல சுட்டி காட்ட விரும்புகிறேன். RSS என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, சங்கபரிவார கும்பல் சொல்லியிருக்கிறார்கள், பழைய காலம், அதாவது நம்முடைய பாரம்பரியமா, என்ன பாரம்பரியம், குருக்கள், குருக்கள்னா ஆசிரியர்கள், அவர்களுடைய கால்களை பிள்ளைகள் கழுவ வேண்டுமா? கழுவியா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பிள்ளைகளுக்கு கல்வி கிடைத்தது அல்ல. RSS பார்த்து நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், நாங்கள் போராடி எங்கள் கல்வியை பெற்றோம் இல்லையா? கல்வியை கேட்டதற்காக என்ன நடந்தது அப்படின்னு நாங்கள் சொல்லவா? ஒரே ஒரு சின்ன விஷயத்தை சொல்றேன். ஐயன்காளி என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான சமூக சீர்திருத்தவாதி, அவர் வந்து கேரளாவில் ஏராளமான இடங்கள்ல சூத்திரர்களுக்கும் தலித்துகளுக்கும் பஞ்சமர்களுக்கும் எல்லாருக்குமாக கல்விக்கூடங்களை திறக்கிறார். அதை யார் எரித்தார்கள் என்பது வரலாறு நமக்கு தெரியும். ஒண்ணும் இல்லைங்க, ஜோதிரா பூலே, சாவித்ரிபாய் பூலே, பாத்திமா பிவி இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இல்லையா, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, பெண்களுக்காக கல்விக்கூடங்களை நிறுவினார்கள். அந்த கல்விக்கூடங்களுக்கு எதிராக மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விட்டவர்கள் யார் அப்படிங்கிறத நான் சொல்லணுமா? சூத்திரன் படித்தால் காதுல ஈயத்தை ஊத்துன்னு யார் எழுதி வச்சிருக்கிறார்? பாரம்பரியத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. எந்த பாரம்பரியத்தை சொல்றது சொல்றாங்க? என்ன சொல்றாங்க அப்படின்னா, பார்ப்பனர்களுடைய காலை கழுவ வேண்டும், பார்ப்பனர்களுடைய காலை கழுவினால் இதயம் சுத்தமாகும்னெல்லாம் நீ எழுதி வச்சிருக்கிற. அதை இன்றைக்கு மறைமுகமாக நீ வந்து கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிற. இப்ப நான் கேட்கிறேன், ஒரு குழந்தை ஒருத்தருடைய காலை கழுவுது அப்படின்னா அதனுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணியிருக்கியா நீ? அதெல்லாம் பண்ணதில்லை. இப்ப நீ எதற்காக இதை கொண்டு வர்ற? உன்னுடைய பாரம்பரியம்னு சொல்லி கொண்டு வர்ற. பாரம்பரியம்னா எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு என்ன பாரம்பரியம், இந்தியாவுடைய பாரம்பரியம் என்ன அப்படிங்கிறது தெரியும். கீழடி வந்திருக்கு, வெலவலத்து போயிருக்கிற, ஏன் அதை வெளியிடாம இருக்கிற? பயப்படுற நீ ஏன்? தெரியுது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. கீழடியில தெள்ள தெளிவா எல்லாம் சொல்றாங்க. இங்க ஒரு சமத்துவமான சமூக நீதியுடன் கூடிய ஒரு நாகரீகம் இருந்தது. எப்போது அந்த சமூக நீதி குலைக்கப்பட்டது, எப்போது அந்த சமத்துவம் குலைக்கப்பட்டது, எப்போது அநீதி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது கீழடியை பார்த்தாலே தெரியும். அதனாலதான் நீ வெலவெலத்து போயிருக்கிற. இப்ப நான் என்ன சொல்றேன், குருகுலம்னு ஒன்று வச்சிருந்தேன் இல்லையா? இந்த குருகுலம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சூத்திரர்களுக்கு படிக்க முடியுமா?
ஆதிவாசிகளுக்கு படிக்க முடியுமா? தலித்துகளுக்கு படிக்க முடியுமா? யாருக்குமே படிக்க முடியாது இல்லையா? படித்தால் என்ன ஆகும்? நாக்காருன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. சம்புகன் படித்தான், சம்புகன் படித்தான் என்பதற்காக சம்புகன் என்ன செய்யப்பட்டான் தெரியாதா? வரலாறு தெரியாதா? தெரியும் தானே. அப்போ படிப்பு கேட்டார்கள் என்பதற்காக என்னென்ன கொடுமைகளை எல்லாம் காலங்காலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். கல்வி போகக்கூடாது என்று தடுத்து வைத்திருந்தவர்கள் யார்? இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? இப்ப நீ என்ன சொல்ற? பழைய பாரம்பரியமாம். பாரம்பரியம் என்கிற கதையெல்லாம் இங்க நீ விட்டுட்டு இருக்காத. இதையெல்லாம் இந்திய மக்கள் நம்ப தயாராகவில்லை. RSS என்று சொல்லக்கூடிய இயக்கம் அவர்கள் மறைமுகமாக பல்வேறு விஷயங்களை இந்தியாவிற்குள் புகுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலேயும் கடந்த 11 வருடங்களாக அவர்கள் அதனுடைய உச்சத்தில் இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வியை நாம் பெற்றது, இந்தியாவின் பெரும்பான்மையான மக்கள் இன்றைக்கு கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது போராட்டங்களின் மூலமாகத்தான் இல்லையா? கர்ணனை களத்திலிருந்து துரோணர் விரட்டி அடித்த நிகழ்வெல்லாம் தெரியும். மகாபாரதம் நாங்களும் படிச்சிருக்கிறோம் தானே இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. அப்போ இன்றைக்கு குருகுலம் இருந்ததுன்னா ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது அப்படின்னு RSS காரனை பார்த்து கேள்வி கேட்டால் அவன் என்ன பதில் சொல்லுவான்? என்ன பதில் சொல்லுவான்னு கேட்குறேன் நான். அப்போ மொத்தத்திலேயே பிரியங்க் கார்கே அவர்கள் சொல்ற மாதிரி RSS என்று சொல்லக்கூடியதே இந்தியாவில் மிகப்பெரிய பேராபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதற்கு மேலே தான் பாஜக என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சியினுடைய கட்டுமானம் இருக்கிறது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால போராட்டங்களின் மூலமாக, ஜனநாயக போராட்டங்களின் மூலமாக மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் RSS அபாயத்தை புரிய வைப்பதன் மூலமாக அந்த சித்தாந்தத்தை இல்லாமலாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு இந்தியருக்கும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.